வணக்கம் நண்பர்களே. இந்த விடாக்கண்டன் கொடாக்கண்டன் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி thiruparankundramத்தில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கோர்ட்டு தனி நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவு போட்டார். திமுக அரசு நீங்கள் எப்படி ஏற்றுறீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றாமல் அதை வந்து தள்ளி போட்டாங்க. உடனே அந்த மனுதாரர் மீண்டும் போய் கோர்ட்டில் போட்ட உடனேயும் நீதிபதி வந்து மறுபடியும் ஏற்ற சொல்லி, அதுவும் காவல்துறை கண்காணிப்பாளர் அனுமதியோட அவங்க மறுபடியும் இழுத்தடிச்சாங்க. ஸோ இது மறுபடியும் வந்தப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் மறு சீராய்வு மனு போட்டிருக்கோம், மேல்முறையீடு செஞ்சுருக்கோம், அங்கேருந்து தீர்ப்பு வரட்டும் அப்படின்னாங்க. இப்படி ஒன்று ஒன்றா நடத்திட்டே போயிட்டு கடைசியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பலனும் இல்லை அப்படின்ட்டு அந்த மனு போட்ட ராம ரவிக்குமார் வக்கீல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்கை வந்து டிவிஷன் பெஞ்சு விசாரிக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த நீதிமன்றம் எந்த இடைக்கால நிவாரணமும் கொடுக்கல. ஸோ இந்த நீதிமன்ற அவமதிப்புக்காக நீங்கள் வந்து மறுபடியும் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சுவாமிநாதன்ட்டே வந்திருக்கு. அப்போ சுவாமிநாதன் என்ன சொல்கிறேன்னா, அரசு வக்கீலாக கேட்குறாரு என்ன நிலவரம் அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சட்டத்தை மதிக்கணும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அதிகாரம் போட்டாலும் அதை செயல்படுத்தக்கூடிய நிர்வாகி அந்த கோயில் அறங்காவலர் அவங்க சட்ட சூழல் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஏற்றலைன்னா நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து இந்த விளக்கு ஏற்றுவதற்கான நேரமும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க காரணம் சொல்லியிருக்காங்க. அதாவது இது டிவிஷன் பெஞ்சில் இருக்குது, அந்த நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டதுனால அது என்ன தீர்ப்பு சொல்லுது நாங்கள் பார்க்க காத்திருக்கோம் அப்படின்றாங்க. காரணம் என்னன்னா, இன்னொரு 5 நாள் போனீங்கன்னா மார்கழி மாதம் ஆரம்பிச்சிடும். ஸோ கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றணும், மார்கழியே வந்துருச்சு, இனிமேல் ஏன் ஏற்ற போறீங்கன்னு சொல்லிட்டு கேஸே வேற மாதிரி திசை திருப்புறதுக்கு டிஎம்கே பிளான் பண்ணிட்டாங்க. அதான் பாருங்க, ஒரு நீதிபதி உத்தரவு போட்டும் 3 முறை வந்து நீதிமன்ற அவமதிப்பு கொண்டு வந்தோம், திமுக அசையவே இல்லை. நாங்கள் விட்டோமா பார், ஒரு போலீஸ்காரன் சொல்கிறான்ல, நீங்கள் விளக்கு ஏற்ற முடிஞ்சதா முடியலல்ல அப்படின்னு நேரடியாக சவால் விடுறான். அந்த அளவுக்கு தான் இருக்குது நிலவரம். பார்ப்போம் டிவிஷன் பெஞ்சு என்ன தீர்மானம் கொடுக்குதுன்னு. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.